அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தேழாம் நாள், வளர்புறை துவாதசி திதி காலை எட்டு பதினாலு மணி வரை, பிறகு திரியோதசி. பூசம் நட்சத்திரம் விடியற்காலை மூன்று ஏழு மணி வரை, பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஆறு முப்பது தொடக்கம் ஏழு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று பிரதோஷம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வாஸ்து பூஜை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.